பிறந்த கிழமை யார் யார் என்னென்ன கிழமையில பிறந்தா எப்படி இருப்பாங்க? பொதுவாகவே ஜாதகத்துக்கு ஒரு தன்மை உண்டு. ஒரு ஜாதகத்துல வந்து இந்த கிழமையில பிறந்தவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னு அந்த கிரகங்களை வச்சு பொதுவாக சொல்றது உண்டு. ஏன்னா அது ஜாதகம் தான் சரி. இது வந்து பொதுவான பலன்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க வந்து யதார்த்த குணங்களோடு இருப்பாங்க. இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லுவாங்க. நேருக்கு நேர் எதையும் சந்திக்கக்கூடியவங்க. ரொம்ப துரிதமா, அதாவது வேகமா சிந்திக்கக்கூடியவங்க. ரொம்ப வேகமா டிசிஷன் எடுக்கிறவங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுனா ரொம்ப வேகமா எடுத்துருவாங்க. யோசனை பண்ண மாட்டாங்க எதையும். பின்விளைவு எப்படி வருமா அப்படி வருமான்னு யோசனை பண்ண மாட்டாங்க. அப்படி வேகம், நேரடியாக பேசுறது, வேகமாக பேசுறது, வேகமாக சொல்றது, வேகமாக செய்யறது, இப்படியும் சொல்லலாம். ஒரு சில விதிமுறை பிரகாரம் சொல்லும்போது அவசரப்பட்டு செஞ்சுட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கள்ட்ட இருக்கும். குணங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தனால அப்பாவுக்கும் பையனுக்கும் அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆகாது. கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்க. இந்த கிழமையில பிறந்தனாலே என்னவோ கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. தனக்கு அப்படின்னு எதையும் எடுத்து வச்சுக்கிட்டு தனக்குன்னு வாழக்கூடிய தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி வேலை செய்வாங்க. இந்த உலகம் இப்படி இருக்குது, இவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்பாங்க. தலைமை பண்புக்கு உண்டானவங்க. ஞாயிறு அப்படின்னா சூரியன். சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தால், ஜாதகத்தில் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் தலைமை பண்பு. அது இருந்தா, இவர் இருந்தாருன்னா இவர் சுற்றி ஒரு நாலு பேர் இருப்பாங்க. இவரை தேடி நாலு பேர் வருவாங்க. இவர்கிட்ட சில ஐடியாஸ் எல்லாம் கேட்பாங்க. எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க, நாங்கள் செய்யலான் இருக்கோம், செய்யலாமா, இது செஞ்சால் சரி வருமா அப்படின்னு சில உபதேசங்கள்லாம் கேட்பாங்க. இவரும் சொல்லுவார், இப்படி செய்யலாம்ப்பா, இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், இப்படி செய்யாத, இது வேண்டாம் பாரு.
இவங்களை வந்து மிரட்டி எல்லாம் எந்த வேலையும் செய்ய வாங்கிட முடியாது. மிரட்டி உருட்டி வேலை வாங்கிட முடியாது. அவங்க ஒத்து போக மாட்டாங்க. அது தன்மையாக சில விஷயங்களை சொன்னால் தன்மையாக செஞ்சு கொடுப்பாங்க. மிரட்டி வேலை வாங்க முடியாது. தாய்ப்பாசம் மிக்கவங்களாக இருப்பாங்க. சகோதரர்களோட ஒத்துமை கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஊருக்கு உபதேசிகள் ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி செய்வார். இந்த பேர் இருக்கும் சகோதரர். சகோதரத்தை கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களோட அண்ணன்கிட்டே தம்பிக்கிட்டே கேட்டால் அவன் எங்கேயும் நமக்கெல்லாம் செய்ய மாட்டான், ஊருக்கு தான் செய்வான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு பேர் வாங்குவாங்க. அரசியலில் வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அரசியல் துறையில் இருப்பாங்க. அரசாங்க வேலைகளில் நிறைய இருப்பாங்க. கௌரவ பதவி உங்களை தேடி வரும், தேடி வரும். நீங்கள் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தேடி வரும். கோவில் நிர்வாகத்தில் உங்களை நிறைய பேரை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க கோவில் நிர்வாகத்தில் நிறைய பேர் பார்க்கலாம். நல்லா உலகம் சுற்றுவாங்க. எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ அவங்களுக்கு இருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ அங்கங்கெல்லாம் போவாங்க. அதே மாதிரி செல்வ சேர்க்கைன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். ஒரு முப்பது வயசுக்கு மேலே தான் செல்வ சேர்க்கை அவங்களுக்கு ஏற்படும். அப்போ தான் வந்து ஒரு விஷயத்தில் பரிணா பரிணாமம் பெறுவாங்க. ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு போய் வளர்ச்சி அடைஞ்சு ஒரு லைஃப்பில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வளர்ச்சி அப்படின்னாக்கா அந்த முப்பது வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஏற்படும். பெண்கள் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னாக்கா மனை விஷயத்தில் நிறைய விஷயத்தில் ஒத்து போக மாட்டாங்க. ஆனால் தனக்கு பொண்ணு இருந்தால் பொண்ணு சொல்கிறத கேட்பாங்க. அதே நேரத்தில் கௌரவம் அதிகமாக இருக்கும் அவங்ககிட்ட. அதிகமாக பேச மாட்டாங்க. வளவலா கொல கொலன்லாம் பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை டக்குன்னு முடிஞ்சிடும். கேட்ட கேள்விக்கு பதில் ரெண்டு வார்த்தை அவ்வளோதான். அதிலே முடிச்சுக்குவாங்க. இப்படி இருப்பாங்க. நல்லா கொஞ்சம் வளர்த்தையாக இருப்பாங்க, ஹைட்டாக இருப்பாங்க. கண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பளீர்னு இருக்கும். பிற்காலத்தில் கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலாம் உருவாகும். கண்ணில் எஃபெக்ட் வந்து கண்ணாடி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். நியாயமாக நடந்துக்குவாங்க, தர்மமாக நடந்துக்குவாங்க. அநியாயத்துக்கு துணை போக மாட்டாங்க. அப்படி ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அநியாயத்துக்கு துணை போகிறாங்க அப்படின்னா ஜாதகத்தை சூரியன் ராகு சூரியன் சனி சேர்ந்துருக்கும். அப்படி இருந்தால் அந்த மாதிரி கொஞ்சம் குற்றங்கள் இருக்கும்.
பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா குற்ற பின்னணிக்கு போக மாட்டாங்க. அரசாங்கத்தோடு ஒத்து போகிறவங்களா தான் இருப்பாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விதமான தவறும் செய்ய மாட்டாங்க. அரசாங்கம் சொல்கிற அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு போகிறவங்களா இருப்பாங்க. தர்மவான்களாக இருப்பாங்க. நிர்வாகிகள் நல்ல நிர்வாகிகள், கைதேர்ந்த பேச்சாளர்களாக இருப்பாங்க. பேச்சாளர் அப்படிங்கிறது வேற, கசகசன்னு பேசுறது வேற. கசகசன்னு பேச மாட்டாங்க, பேச்சாளர்களாக இருப்பாங்க. நியாயமாக இருந்துக்குவாங்க. தர்மவான்கள், நீதிவான்களாக இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரிய வழிபாடு. ஞாயிறு தோறும் சூரிய வழிபாடு பண்ணலாம், இல்லாட்டி தினசரி கூட பண்ணலாம். அதை விட்டால் சிவபெருமானுடைய வழிபாடும் சூரிய நாராயணன் வழிபாடும் சிறப்பை தரும். ஏழு குதிரை பூட்டின அந்த படத்தை வச்சு சூரியனை வழிபடும் போது சிறப்பான பலன்களை பெறுவாங்க.